ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜவ்வரிசி வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம இதில் தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு நம்ம ஜவ்வரிசியை நல்லா ஊற விடுவோங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்ட்டு பார்க்கலாம். ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா மூணு மணி நேரம் ஊறி வந்திருக்கு. இப்போ ஜவ்வரிசி வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாங்க. நாங்கள் டக் டக்குன்னு ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா ஜவ்வரிசி வச்சு செய்யலாம். வாங்க, இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய்யே சேர்த்துக்கிறேங்க. நெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் முந்திரி, பாதாம் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆனோடனே நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கினா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் வேணான்னு சொல்லி நெய்யே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சேர்த்துக்குங்க. பாருங்கள், இதிலே ஏலக்காய் போட்டிருக்கேன், முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா, நம்மளுக்கு என்ன வேணுமோ நீங்கள் எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணியை விட நான் வந்து கலருக்காக பீட்ரூட் பீட்ரூட் கலர் சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை டம்ளரில் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நம்ம தண்ணி சேர்த்துருந்தோங்களா, தண்ணி கொஞ்சம் இழுத்துச்சு. இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேங்க. சுகர் ஆனதுக்கப்புறம் ஒரு இரநூறு அளவு இரநூறு மில்லி அளவுக்கு தேங்காய் பால் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் பால் சேர்த்தது விட நம்ம கலர் சேர்த்துக்கலாங்க. கலர் கேசரி கலர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம நேச்சுரலாக கலர் வேணுன்றதுக்காக நான் பீட்ரூட் ரசம் செஞ்சு வச்சுருக்கேங்க. பீட்ரூட் சாறு ஊற்றிக்கலாங்க. கலரு நம்ம நேச்சுரல் கலரு, பசங்களுக்கும் நல்லா பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. ஆல்மோஸ்ட்டு கேசரி கலர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. கலர் ஃப்ளவர் வேணும்னா நம்ம கேரட் கலர், பீட்ரூட் கலர் இந்த மாதிரி நம்ம கலர் வச்சே பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் ஃபுல்லாக வந்திருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாங்க.
பாருங்க, அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஜவ்வரிசி பீட்ரூட் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம கேசரி கலருக்கு பதில் பீட்ரூட் சாறு போட்டிருக்கோம். பீட்ரூட் நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த கலர் ஆட் பண்ணியிருக்கோம். ஃப்ளவரும் நல்லா இருக்குது, வாசனையும் நல்லா ஸ்மெல்லு கூட நல்லா வருது. இங்கே பாருங்கள், பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி குட்டி ஸ்வீட்டுங்க பண்ணி கொடுங்க. முந்திரி, பிஸ்தா, பாதம் எல்லாம் போட்டு நேச்சுரல் கலரோட செஞ்சுருக்கோம். அவ்வளோதாங்க, ஸ்வீட் ரெடிங்க. Okay, finish.